Hello friends, welcome back to Amul hobbies. இன்றைக்கி நம்ம இந்த சம்மருக்கு நல்ல குளிர்ச்சியாக சாப்பிட்ற மாதிரி ஃப்ரூட் கஸ்டர்ட் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். நல்ல எல்லா பழமும் போட்டு நல்லா ஜில்லுன்னு இதை குடித்து பாருங்கள், அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி பண்ணலாங்கிற ரெசிபி பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து வர வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து இந்த கடல் பாசி இருக்கு இல்லையா, அதை கொஞ்சமாக எடுத்துகிட்டு ஒரு 10 நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சுக்கிறேன். அது ஊறிட்டு இருக்கட்டும். 2 லிட்டர் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். இதை வந்து முக்கால்வாசி அளவுக்கு நல்லா சுண்டை காய்ச்சிக்கணும். இது நல்லா காஞ்சிட்டு இருக்கட்டும். ஒரு 2 ஸ்பூன் கஸ்டர்ட் பவுடர் இருக்கு இல்லையா, அதை எடுத்துட்டு கொஞ்சமாக பால் சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுக்கலாம். இப்போ கடல் பாசியும் நல்லா ஊறிடுச்சு. இதில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுருங்க. இந்த கடல் பாசி எல்லாமே நல்லா கரைஞ்சி வரணும். இந்த கடல் பாசி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குளிர்ச்சியானது. ஸோ இந்த வெயிலுக்கு நம்ம சேர்த்துக்கிட்டோன்னா ரொம்ப நல்லது. தேவைக்கு தகுந்த மாதிரி சர்க்கரை சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. இப்போ இந்த கடல் பாசியை செட் பண்ணுறதுக்கு 2 பிளேட்டில் ஊற்றிக்கிறேன். இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ஜெல்லி மாதிரி ஃபார்ம் ஆகிடும். கடல் பாசி வந்து பார்த்திங்கன்னா அகரகர், சைனா கிராஸ்னு நிறைய விதமான பேரில் இருக்கும். டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸ்லலாம் ஈஸியாகவே கிடைக்கும். இன்னொரு பிளேட்டில் வந்து நான் கொஞ்சமாக ஊற வச்சிருந்த சப்ஜா சீட்ஸையும் இதில் போட்டு அதையும் வந்து கொஞ்சம் ஜெல்லியாக வரட்டுங்கிறதுக்காக அப்படியே வச்சுருக்கேன். இப்போ பால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுண்ட காஞ்சி வந்திருக்கு. இப்போ இதில் நம்ம கஸ்டர்ட் பவுடர் கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்து நல்லா கலந்துக்கணும். பால் வந்து சுண்டை வச்சு தான் நீங்கள் செய்யணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. சுண்டை வச்சிங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி பால் வந்து கொஞ்சம் திக்கான பாலாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். தேவைக்கு தகுந்த மாதிரி சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் மில்க் மேடும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் மொத்தமாகவே மில்க் மேடும் இதில் சேர்த்து செய்யலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு நல்லா கொதி வர்ற அளவுக்கு கொதிக்க வச்சுக்கோங்க. நல்லா கொதி வர கொதி வர இது என்ன ஆகும் அப்படின்னா இறுக ஆரம்பிக்கும். இன்னும் ஆற ஆற நல்லா கெட்டிப்பட ஆரம்பிக்கும். சூடாக இருக்கும்போது பார்க்கறதுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் எடுத்து ஆற வச்சிட்டிங்கன்னா நல்லா கெட்டியாயிடும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம அடுப்பு தீயை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஆற வச்சிடலாம். பாருங்கள், ஆறுனதுக்கப்புறம் இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்கும். நீங்கள் விருப்பப்பட்டால் இதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஒரு தடவை பிளெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம பயன்படுத்திக்கலாம். சின்ன சின்னதாக அந்த பாலாடை துண்டெல்லாம் தெரியாமல் இருக்கிறதுக்காக தான், வேறு ஒன்றும் கிடையாது. அடுத்ததாக நம்ம செட் பண்ண அந்த ஜெல்லியை இந்த மாதிரி பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு சின்ன பீஸாவோ இல்லை பெரிய பீஸாவோ வேணுமோ கட் பண்ணி எடுத்துகிட்டு அதை நம்ம இந்த கஸ்டர்ட் கூட சேர்த்துக்கலாம். அடுத்தது இதில் உங்களுக்கு என்னென்ன விருப்பமான பழங்கள்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். வாழைப்பழம், ஆப்பிள், திராட்சை, மாதுளம்பழம், தர்பூசணி பழம், சப்போட்டா பழம், என்னென்ன பழம் வேணாலும் இதில் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஊற வச்ச சப்ஜா சீட்ஸ் வந்து ஜெல்லி கூட செட் ஆகிறதுக்கு வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இதில் ஊற வச்ச பாதாம் பீஸுனும் சேர்த்துருந்தேன், அந்த வீடியோ மிஸ் ஆகிடுச்சு, சாரி.
அவ்வளோதான், நமக்கு ஃப்ரூட் கஸ்டர்ட் டெசர்ட் ரெடி ஆயிடுச்சு. சில்லுன்னு ஃப்ரிட்ஜில் வச்சு சர்வ் பண்ணலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு ஸ்கூல் விட்டு வரும்போது நல்ல வெயில் காலத்தில் இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா ஜில்லுன்னு சூப்பராக இருக்கும், நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி வேலைக்கு போயிட்டு வர்றவங்களுக்கும் இந்த மாதிரி நீங்கள் கொடுக்கும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு டயர்ட்னஸ் இருக்காது. எல்லா பழங்களும் இதில் சேர்த்துருக்கிறதுனால நல்ல ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். பழங்கள்லேருந்து கிடைக்கிற நீர்ச்சத்தும் நம்ம உடம்புக்கு நேரடியாகவே கிடைக்கும். எல்லா பழமும் ஒரே நேரத்தில் சாப்பிடணுன்னா நம்மளால் சாப்பிட முடியாது. இந்த மாதிரி பழங்களை கஸ்டர்ட் டெசர்ட் செஞ்சு கொடுத்தீங்கன்னா பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. பழங்களை சும்மா நம்ம கட் பண்ணி கொடுத்து சாப்பிடுங்கன்னாலும் யாரும் சாப்பிட மாட்டாங்க இல்லையா? ஸோ இந்த வெயில் காலத்துக்கு பழங்கள் இந்த மாதிரி நீர் பானங்கள்லாம் அதிகமாக நமக்கு சேர்த்துக்க சேர்த்துக்க உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். வெயில்னால ஏற்படுற உஷ்ணத்தையும் நம்மளால் தடுக்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிட்டு அடுத்த வீடியோ பார்க்கணுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.